ஹலோ கைஸ், ரீசெண்டாக என் ஃப்ரெண்டு கால் பண்ணி என் பொண்ணு ஸ்கூல் ஃபங்க்ஷனில் கரகம் ஆட போகிறா, கரகம் எப்படியாச்சும் ரெடி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தா. இதை பார்க்குறப்ப எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நானும் என் ஃப்ரெண்டும் ஸ்கூல் டைமில் கரகம் ஆடின ஞாபகம் தான் இருந்துச்சு. அப்போது வந்து பிளாஸ்டிக் குடத்தில் செஞ்சு ஆடணும், இப்போ வந்து சொம்பில் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. எல்லா திங்ஸுமே அவளே வாங்கி பேக் பண்ணி கொடுத்துருந்தா. ஃபஸ்ட்டு மண்ணை ஃபில் பண்ணிவிட்டு அந்த லெவல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பேப்பரில் வந்து கோன் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதில் டேப் ஒட்டிக்கிறேன். நீங்கள் டேப்பு இல்லைன்னா கம் எதுனாலும் வச்சுக்கோங்க. அதை இந்த மாதிரி இந்த குடத்தில் வச்சுட்டு நீங்கள் செல்லோ டேப் எடுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், உங்களுக்கான கரகம் வந்து முக்கால்வாசி இதிலே ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து மேலே பண்ணுற டெக்கரேஷன் எல்லாமே உங்களோட ஓன் ஐடியா தான். இப்போ நான் இதில் என்ன பண்ணிக்க போகிறேன் அப்படின்னா, நான் இதில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீக்கெலாம் டெக்கரேட் பண்ணுவாங்க இல்லையா, அதை வாங்கி ரெண்டு அனுப்ப சொல்லியிருந்தேன். அதை அனுப்பியிருந்தா அதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து பின் பண்ணிவிட்டு அதை ஒரு ரொட்டேஷன் பண்ணாலே போதும். இடையிலலாம் எந்த கம்மோ இல்லை டேப்போ போடணுங்கிற அவசியம் இல்லை. டைட்டாக மட்டும், அதாவது ரொம்ப டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணிங்கன்னா நீட்டாக முடிஞ்சிரும். இப்போ வந்து எல்லாமே நல்லா கவர் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ரெண்டு இதையுமே அந்த பிங்க்கையும் எல்லோவையும் சேர்த்து அந்த டெக்கரேஷன் அந்த இது இருக்கு இல்லையா ஷீட்டு, அதை வந்து ஸ்டேப்லர் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் சுற்றி செல்லோ டேப் ஒரு 5-6 டைம் கிட்ட வந்து ரொட்டேஷனில் வந்து 6 ரொட்டேஷன் இது வச்சு நீங்கள் வந்து செல்லோ டேப் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக கரகம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா கிளி வைக்கணும். கிளி வைக்கணும்னா அது ஃபஸ்ட்டு நான் வந்து கிளிக்கு வந்து எந்த ஐடியாவும் பண்ணல. ஃபஸ்ட்டு நம்ம பேப்பர் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சென்டரில் இடம் இருக்கும் இல்லையா, அந்த சென்டரில் வந்து நடுவில் ஒரு குச்சி அந்த மணலில் படுற மாதிரி வச்சுட்டு அது மேலே வந்து நீங்கள் வந்து அந்த கிளியை வந்து நிற்க வச்சிட்டிங்கன்னா சூப்பராக கிளி ரெடி ஆயிரும். அப்புறம் அந்த கிளி வந்து மூவ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அதை சுற்றி செல்லோ டேப் வந்து தெரியாத மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த கிளி வந்து மூவ் ஆகாது. அதாவது கீழே விழுந்துருமோ, ஆடும்போது அது தனியாக ஆடுனுச்சுன்னா பேலன்ஸ் இல்லாமல் போயிடும் இல்லையா, அந்த மாதிரி இந்த நான் டேப் போட்டிருக்கேன், பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக கரகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், விலாக்ஸ், அப்புறம் நிறைய குக்கிங் வீடியோஸ், கிராஃப்ட் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. கரகம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. பாய்.